என்னப்பா ஒரே யோசிச்சு கொண்டு இருக்கிறீர்கள் இன்றைக்கு?
என்னத்தை சொல்கிறது, இந்த டைம் எல்லாம் மாற்ற போயின இரவைக்கு.
ஓ, அது வழமையாக நடக்கிறது தானே, அதுக்கு என்னப்பா யோசிக்கிறீர்கள்?
அப்போ எனக்கு இரவு ஷிஃப்ட் இல்லை, இன்றைக்கு வேலை இரவுக்கு இல்லை, நான் வேலைக்கு போகணும்.
ஓ, அதுக்கும் டைம் மாத்திரத்துக்கும் இப்போ என்ன பிரச்சனை உனக்கு? நான் கவலையில் இருக்கிறேன்.
ஏனப்பா நீங்கள் கவலையில் இருக்கிறீங்க?
இல்லை, இன்றைக்கு இரவைக்கு எங்கள்கிட்ட இருந்து ஒரு மணத்தியாலத்தை பறிக்க போகிறாங்கள். கேட்டால் சொல்லுவியல், அது சம்மருக்கு வருது விண்டருக்கு போகுதுன்னு சொல்லுவீங்கள், விண்டருக்கு வருது சம்மருக்கு போகுதுன்னு சொல்லுவியல். ஆனாலும் ஒரு மணத்தியாலம் நாங்கள் இன்றைக்கு ஏழியாலே ப படுத்துட்டு எழும்போணும்.
என்ன விச கதைக்கிறீங்க? நான் ஏதோ கவலையில் இருக்கிறேன். ஆ, என்ன புக்கு நீங்கள் ஏதோ கவலையில் இருக்கிறீங்க, எனக்கு ஒன்றுமா விளங்கல. விளக்கம் படுத்தி சொன்னால் தானே தெரியும்.
இல்லை, இரவைக்கு ரெண்டு மணிக்கு டைமை மாற்ற போயினோம். இன்றைக்கு இரவை கண்டா ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இப்போ சனிக்கிழமை தான். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது ஆண்டு நினைக்கிறேன். அஞ்சில் மூன்றாவது மாதத்தில் இன்றைக்கு எட்டாவது நாள். அது இனியும் ஒன்பதாவது நாள் இருந்தால் பன்னெண்டு மணிக்கு அப்புறம் ஒன்பதாவது நாள் வரைக்கும் மாற்ற போயினோம்.
அப்போ இந்த விசர் கதையில விட்டுட்டு என்ன கவலைன்னு சொல்லுங்க.
இல்லையாப்பா, இன்றைக்கு நான் படுக்கிறது இப்போ நார்மலாக நான் எட்டு ஒன்பது மணிக்கு படுத்தால் அப்புறம் ஒரு மணி நேரம் ஏழியா இல்லை, இப்போ நான் எழும்போடும் என் அருமை அநியாயம் ஒரு மணி நேரம் நித்திர போகுதுன்று நான் பீ கவலையில் இருக்கிறேன். அதில் இப்போ பாருங்க, ரெண்டு தரம் தண்ணி அடித்தது தலையையும் சுற்றுது எனக்கு, அவ்வளவு கவலை எனக்கு.
என்ன விச கதை கேட்குறீங்க? டைம் மாற்றுறது வளமையாக நடக்கிறது தானே.
அது சரி, நீ சொல்கிறது யார் இல்லையேன்னு சொன்னது. ஆனால் ஆனால் உனக்கு மிட் நைட் ஷிஃப்ட் என்றால் இரவு ஷிஃப்ட்னா உனக்கு லாபம் இல்லை.
என்ன கதைக்கிறீர்கள்? நானும் உங்களை மாதிரி கவலையில் இருக்கிறேன், நீங்கள் லாபம்னு சொல்கிறீங்க.
என்ன லாபம் தானே? ஒரு மணி நேரம் உனக்கு எக்ஸ்ட்ராவாக இல்லை, இப்போ பே பே பண்ண போகிறேன், நீங்கள் ஏர்லியாக வர போகிறேன் இல்லை.
என்னப்பா சொல்கிறீர்கள்? எனக்கு இது ஒவ்வொரு வருஷமும் இந்த குழப்பம் இருக்குது.
இல்லை, பழைய நேரத்தினபடி நீ இப்போ தான் வேலை ஸ்டார்ட் பண்ண போகிற. உனக்கு பதினோரு மணிக்கு வேலை துவங்குறது.
ஓ,
அப்போ பழைய நேரத்தின்படி தானே பாப்பா வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிற.
ஓமாப்பா, நீங்கள் சொல்கிறது சரி.
ஆனால் வரைக்க புது நேரத்தின்படி வரைக்க அப்போ ஒரு மணி நேரம் இல்லை உனக்கு இதை சும்மா தானே தர போகிறாங்க காசு, வீட்டை வெளியால் வர போகிறேன்.
என்னப்பா சொல்கிறீர்கள்? அப்போ ஞாயிற்றுக்கிழமை இரவு ஷிஃப்ட் செய்தால் லாபம் தான் என்ன? ஒரு மணத்தியாலம்ண்டா பெரிய காசு இல்லை, எளிய வரலாம் ஒரு மணத்தியாலம். அட கடவுளை, இது கூட எனக்கு தெரியாமல் இருந்திருக்கு இவ்வளோ நாள். அப்பா ரெண்டாலும் நீங்கள்
அடியே சரி, நான் ஒரு மணி நேரம் நித்திர போச்சுன்னு கவலையில் இருக்கிறேன், நீ விஷக்காக சொன்னிக்கிறேன். என் அநியாயமாக ஒரு மணி நேரத்தை அவங்க பறிச்சு எடுக்கிறாங்க. இந்த மொத்தத்தில் வந்து இந்த மாற்றுறது மாற்றாமல் விடுறது பேசாமல் விடலாம்னு நேரத்தை மாற்றுறது மாற்றாம விடுறதுல என்ன இருக்குது?
அப்பா அவங்க வள வளமையாக செய்கிறாங்க, உங்களுக்கு விசற்கதைகளை விட்டுட்டு உங்களோட அலுவலை பாருங்க பாப்போம்.